தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையின் 76 வருட அரசியல் வரலாற்றில் இன்று மறுமலர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சுதந்திர இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் கௌரவ Anura kumara dissanayaka அவர்கள் மக்களினால் ஏகமானதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மக்கள் மாற்றத்தை விரும்பினர். அந்த மாற்றம் இவரிடையே தொடங்கியது. இவரை மக்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கை இன்று நிறைவேறியிருக்கின்றது. வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று இரண்டாவதாக மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்ட கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். எங்களில் ஒருவராக, எங்கள் சகத்தோழராக, எங்களுடைய உறவாக இன்று வாழ்க்கையின் பல தடைகளை தாண்டி வந்து வென்று காட்டிய எங்களுடைய ஜனாதிபதி Anura kumara dissanayaka அவர்களது இளமை கால வாழ்வு, அரசியல் பிரவேசம், கல்வியினை பற்றி சற்றே பேச போனால் இவரது முழு பெயர் திசாநாயக்க முதியன்சலாகே Anura kumara dissanayaka. அனுராதபுரம் மாவட்டம் தம்புத்தேகம பகுதியில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். தந்தை ஒரு கூலி தொழிலாளி. இவர் பிறந்த ஆண்டு 1968 11வது மாதம், அதாவது நவம்பர் மாதம் 24ஆம் தேதி. ஆரம்ப கல்வியினை தம்புத்தேகம காமினி மகாவித்யாலயத்தில் பயில்கின்றார். இவரது உயர்கல்விக்காக தம்புத்தேகம மத்திய கல்லூரிக்கு மாறி செல்கின்றார். அங்கே தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான முதல் மாணவர் என்ற பெருமையினை இவர் பெற்றுக் கொள்கின்றார். 1987 முதலே மக்கள் எழுச்சி கழகமான அல்லது இளைஞர் எழுச்சி பேரணியாக அந்த காலத்தில் விளங்கிய JVP அமைப்போடு தன்னுடைய அரசியல் சார்ந்த செயல்பாடுகளை அல்லது இந்த ஊழல் மிக்க ஆட்சி அதிகாரத்திற்கான அந்த பயணத்தை அவர் அப்பொழுதே ஆரம்பித்து விட்டார். பின்னர் 1992 இவர் பல்கலைக்கழகம் தேர்வாகின்றார். அதாவது பேராதனிய பல்கலைக்கழகத்திற்கு தேர்வாகின்றார். ஆனால் அங்கே பாதுகாப்பு காரணங்களுக்காக அங்கிருந்து விலகி 1995 கலனிய பல்கலைக்கழகத்தில் தனது பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பட்டப்படிப்பினை இவர் நிறைவு செய்கின்றார். இவ்வாறு 1997 சோசலிச மாணவர் சங்கத்தின் தலைவராக இவர் செயல்பட்டிருக்கின்றார். அன்றிலிருந்து இவருடைய தலைமைத்துவ பண்பு இவரை ஆட்கொண்டிருக்கின்றது. 1998 JVP மத்திய செயற்குழு உறுப்பினராக தனது பொறுப்புகளை இவர் கடமையேற்றுக் கொண்டிருக்கின்றார். பின்னர் 1998 மத்திய மாகாண சபை முதலமைச்சர் வேட்பாளராக இவர் போட்டியிடுகின்றார். பின்னர் 2000ஆம் ஆண்டில் தான் இவருடைய நாடாளுமன்ற வருகை நிகழ்கின்றது. அதன் பின்னர் 2004 குருநாகலை மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிக விருப்பு வாக்குகளை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி விவசாயம், கால்நடை, நிலம், நீர்ப்பாசனம் போன்ற அமைச்சராக இவர் தன்னுடைய பொறுப்புகளை கடமையினை செவ்வனே ஆற்றிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். பின்னர் 2005 மஹிந்த ராஜபக்சவுடனான இவர் எப்பொழுதுமே குறையை சுட்டி காட்டுவதில், பிழையை எடுத்துக் கூறுவதில் என்றும் முன்னிலையில் இருந்த ஒரு அரசியல்வாதியாக அப்பொழுதிருந்தே தன்னை அடையாளப்படுத்தி வந்த ஒரு உண்மையான அரசியல்வாதி. 2005 இவர் பதவி விலகுகின்றார். 2014 ஜனதா விமுக்தி பெரமுன JVPயின் தலைவராக கடமையினை பொறுப்பேற்றுக் கொள்கின்றார். அதன் பிறகு 2019 கோட்டாபய ராஜபக்ச சஜித் பிரேமதாசவிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக இவர் களமிறங்குகின்றார். அன்று இவர் பெற்றுக்கொண்டது வெறும் மூன்றே மூன்று வாக்குகள். அதாவது அதற்கு பிறகு வந்த காலத்திலும் கூட இவர் எத்தனையோ அரசியல், அதாவது மக்களுக்கு நலன்களை வழங்குகின்ற அல்லது ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களின் ஊழல் அரசியலை வெளிக்கொணரும் முகமாக பல அரசியல் செயல்பாடுகளை இவர் மேற்கொண்டிருந்தாலும் கூட பொதுவான ஒரு கருத்து இருந்தது, இந்த 3 வீதமானது எவ்வாறு வாக்குகளாக மாறும், எவ்வாறு ஒரு 50 வீதத்தினை அண்டி வந்து ஜனாதிபதி ஒருவராய் தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவிற்கு எவ்வாறு வரும் என்ற பல கருத்துக்கள் இருந்தது. அதாவது இவரது பேச்சை கேட்க சேரும் கூட்டங்கள் அனைத்தும் வாக்குகளாக நிச்சயமாக மாறாது என்ற மரபினை உடைத்து இன்று வெற்றி கொடி நாட்டியிருக்கின்றார். உண்மையில் அவரை பின்தொடர்கின்ற அல்லது அவருக்கு உந்து சக்தியாக இருக்கின்ற தற்கால இளைஞர்கள் அனைவருக்குமே இவரது வாழ்க்கை, இவர் நடந்து வந்த பாதை, இவரது அரசியலிலே தான் தோற்போம் என தெரிந்து பல தடவைகள் அதற்காக முயற்சி செய்து முயற்சி செய்து அந்த தோல்வி படிக்கட்டுகளை அடுக்கி அடுக்கி அதில் பயணித்து இன்று எங்களுடைய முழு ஆதரவை பெற்று நாட்டின் ஜனாதிபதியாக மாறியிருக்கிறார் என்பது உண்மையில் இலங்கை மக்கள் அனைவருக்கும் சந்தோஷமான ஒரு விடயம், மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஜனாதிபதி Anura kumara dissanayaka அவர்கள் மக்கள் ஆணையை கேட்கும் பொழுது மக்களுக்கான சில வாக்குறுதியினை வழங்கியிருந்தார். அதாவது இந்த அரசியல் கலாச்சாரத்தை நான் மாற்றி எவ்வாறு என்னுடைய ஆட்சியை ஆரம்பிப்பேன், அதற்கு இவை தான் உதாரணம் என சில விடயங்களை அவர் குறிப்பிட்டு கூடியிருந்தார். அதாவது தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் பாராளுமன்றம் கலைக்கப்படும், பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு இடைக்கால நிர்வாக சபை அமைக்கப்படும். பாராளுமன்ற பொது தேர்தலை நடத்துவதற்கு ஒரு சிறிது காலம் தான் எடுத்துக்கொள்வதாக அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதுவரை இந்த இடைக்கால நிர்வாக சபை இயங்கிக் கொண்டிருக்கும். அதில் முக்கியமாக அரசு நிறுவனங்களில் அரச செல்வாக்கோடு இருப்பவர்கள் அனைவருமே பதவி விலக்கப்படுவர் என்ற ஒரு கருத்தினை இவர் கூறியிருந்தார். அதற்கு பதிலாக தகுதி வாய்ந்தவர்கள் அந்த பொறுப்புகளில் அமர்த்தப்படுவர் என கூறியிருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டு கூறியிருந்தவை மின்சார சபை, பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், துறைமுக அதிகார சபை, இலங்கை வங்கி போன்ற சிலவற்றை அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று ஜனாதிபதி ஆலோசனை குழு என்று இருப்பவர்கள் நீக்கப்படுவார்கள், அவர்களுக்கான அரசியல் வரப்பிரசாதங்கள் அனைத்துமே நீக்கப்படும் என்ற ஒரு அதிரடி கருத்தினை இவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று பாராளுமன்ற அமைச்சர்களுக்கான வாகன அந்த பெர்மிட், வெஹிக்கல் பெர்மிட், அவர்களுக்கான ஓய்வூதியம் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என கூறியிருந்தார். மற்றும் முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அரச வாசஸ்தலம் மீள பெறப்படும் என்ற ஒரு கருத்தினை இவர் குறிப்பிட்டிருந்தார். அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம், அதாவது பாராளுமன்ற அமைச்சருக்கான ஓய்வூதியம், ஜனாதிபதிக்கான ஓய்வூதியம், இவை அனைத்துமே ரத்து செய்யப்படும் என பல அதிரடி விடயங்களை இவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகு பொது தேர்தல் நடாத்தப்பட்டு பொது தேர்தலில் 3/2 பெரும்பான்மையை ஐக்கிய மக்கள் சக்தி அரசு பெற்றுக்கொண்டு வெறும் 25 அமைச்சர்கள் தான் அதில் இடம்பெறுவார்கள். அவர்களுக்கு துணையாக இன்னும் ஒரு பிரதி அமைச்சர்கள் 25 பேர் இடம்பெறலாம். ஆனால் ராஜாங்க அமைச்சர் என்ற ஒரு பதவியே கிடையாது என்ற ரீதியில் பல அதிரடி கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். எதிர்பார்ப்போம் இவை அனைத்துமே இவர் சரிவர நிறைவேற்றுவார். இவர் நிறைவேற்றியே ஆக வேண்டும். பொருளாதாரத்தை வலுப்படுத்தியே ஆக வேண்டும். ஊழல் அரசியல்வாதிகளுக்கான முடிவினை இவர் எடுத்தே ஆக வேண்டும். அதற்குத்தான் மக்கள் இவருக்கான ஆணையை வழங்கினார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எப்பொழுதும் நான் ஆர்வமாயிருக்கின்றேன். விடைபெறுகின்றேன். அதுவரை என்றும் உங்களில் நான் ஒருவன் சந்திரன். வணக்கம்.